இவ்வளவு தாங்க ஞானம். இங்கு யாருமே காரண காரியமின்றி பிறப்பு எய்தவில்லை. இங்கு அவரவர் வந்த காரணம் என்னவென்பதை அறிந்து அந்த காரியமான வினைகளை தீர்த்து அவரவர் அவரவரை அறிவதற்குத்தான் இந்த பிறப்பு. இங்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சிறப்பாக செய்தாலே பாதி வினையை தீர்த்து விடலாம். மேலும் நம்மை படைத்த இந்த பேரண்டமான இறையாக விளங்கும் படைப்பிற்கும் நம்மை ஈன்றெடுத்து வளர்த்த பெற்றோருக்கும் நன்றியுடன் வாழ வேண்டும். மேலும் வினையை நீக்க வந்த மனைவி, பிள்ளைகள், சுற்றம் என அனைவரிடமும் அன்புடன் ஒழுகி கடமைகள் செய்ய வேண்டும். பிறவிக்கு மூல காரணமாக இருந்த வினைகளை நீக்குவதற்கு முன்னோர்கள் சொன்ன அறவாழ்வை வாழ வேண்டும். அப்படி வாழும்போது இந்த உலகில் பற்பல இழப்புகளும் தோல்விகளும் ஏமாற்றங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது தொடர்கதையாகவே இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் நாம் நினைத்தவாறு வெற்றியை பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்படி எத்தனை தோல்விகள் வந்தாலும் மீண்டு எழுவதாகவே வாழ்க்கை ஓடும். இவை யாவுமே நம்முடைய முன்வினை பயனால் வந்தது, அவ்வினையை தீர்க்கவே வந்துள்ளது என்பதை புரிந்து கொண்டு எதையும் பொறுமையுடன் கையாள வேண்டும். இப்படி இவ்வுலக வாழ்க்கையில் நாம் காண்கின்ற தோல்விகளால் கிடைக்கின்ற அனுபவங்கள்தான் நம்மை சரியான ஆன்ம பாதைக்கு வழிநடத்தும். அதன் பின் இங்கு காணும் அனைத்தும் மாயைகள் என்பதை நம்மால் முழுமையாக உணர முடியும். தன்னை உணரும் வாழ்வே வெற்றி பாதை என்று நம்முடைய வாழ்வை வாழத் துவங்கிவிடுவோம். அனுபவத்தினால் பெறப்பட்ட உலக ஞானத்தைக் கொண்டு வினையின்றி அறச்செயல்களை நாம் செய்து வரும்போது இங்குள்ள எல்லா படைப்புகளின் தன்மையை நாம் உணர முடியும். அதனால் எல்லா உயிர்களும் இங்கு அதனதன் செயல்களை செய்யவே வந்துள்ளது. இப்படி நாமும் இந்த மனித நிலையை கடப்பதற்கு வந்துள்ளோம் என்பதும் புரியும். அதன் பின்னர் அன்புடன் எவ்வுயிர்க்கும் பேதமின்றி எதிர்பார்ப்பற்ற அறச்செயல்கள் செய்ய கடவோம். அப்போது நம்முடைய மெய்யான உடலில் பேரண்டம் பிணைந்து செயல்படுவதை உணர முடியும். அதுதான் மெய்ஞானம். இந்த மெய்ஞானத்தை அடைந்தவருக்கு இறையான பேரறிவு வழிநடத்தும். அந்த பேரறிவுதான் பெருங்கருணையான இறையாக இருக்கின்றது.
எல்லா உயிர்களும் இறையை அடைவதற்காகவே அவதரித்துள்ளது. இன்று அறியாதவர்கள் என்றாவது ஒரு நாள் இறையோடு கலப்பர் என்பதை உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். ஆக இங்கு யாராயினும் படைப்பை உணராமல், மெய்யியலை உணராமல் தன்னை உணர முடியாது. குறிப்பாக ஒரு சிலரை மட்டுமே சித்தர்களே தேர்வு செய்து ஆட்கொண்டு எல்லாம் உணர்த்தி வழி நடத்துவார்கள். அதுபோன்று எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. மனிதர்கள் மனதால் இயங்குவதால் மனம் போன போக்கில் வினையை பெருக்கி பிறவி என்னும் காரணத்தை உருவாக்கி கொண்டே செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மனித வெற்றியின் ரகசியம் என்பது அவரவர் வாழுகின்ற உண்மையான அறத்தில்தான் இருக்கின்றது.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அதற்குத்தான் அறம் நிறைந்த வாழ்வை வாழ்வதற்கு சித்தர்கள் யாவரும் வலியுறுத்தினார்கள். ஆனால் இன்று மனித வெற்றியானது வெற்று பணத்தை நோக்கியே இருக்கின்றது. அதனால் வினையை பெருக்கும் வாழ்வு அமைந்து விடுகிறது. ஒவ்வொருவரும் தாங்கள் செய்த காரியத்தால் வெற்றி கிடைத்து விட்டால் அதுதான் பெரிய வினை என்பது பலருக்கும் தெரியாது. அதுதான் மாயை எனும் வினை. அதாவது இக உலகில் வெற்றிகள் யாவும் வினை சார்ந்தே இருக்கும். அக உலக பயணத்திற்கு இக உலக தோல்விகள்தான் வினை நீக்குவதாக இருக்கும். ஆக இங்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தும் தீர்மானம் செய்யப்பட்ட ஒன்று என்று நினைத்து வாழ்ந்தால் அது விதி வாழ்வு. இந்த வாழ்வின் அடிப்படை சாரத்தை உணர்ந்து மதி வாழ்வு வாழவே சித்தர்கள் வழிகாட்டுகின்றனர். அத்தகு வாழ்வுதான் தன்னை உணரும் வாழ்வாகும். அதற்கு முதலில் நான் என்ற அகங்காரத்தை விட்டு விலக வேண்டும். எதை செய்தாலும் அதில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்புடன் செய்ய வேண்டும். நம்முடைய சீவன் தான் இங்கு பிரதானம். அந்த சீவனை சிவமாக்குவதற்கு எந்த எதிர்பார்ப்புமின்றி தகுதியான நல்ல அறங்களை செய்ய வேண்டும். இதுதான் மனித வாழ்வை கடக்கும் ஞானமாகும். இந்த விதிவாழ்வை மாற்றி மதிவாழ்வு அளிப்பதற்கு சில அன்பர்களுக்கு குருவானவர்கள் கிடைக்கலாம். குரு என்பவர் நம்முடைய குருட்டை நீக்குபவர். மாயை எனும் இருளினை நீக்கி ஆணவ அகந்தை அகங்காரத்தை அழித்து நம்மை சீர்படுத்தும் சாதனமாக இருப்பார்கள். அதுபோன்ற குருவை பற்றுவதென்பது அத்தனை எளிதில் அல்ல. அவர்களை காண்பதும் அரிதிலும் அரிதாகும். அத்தகு குருவினை அடைய வாய்ப்பு கிடைத்தால் அது பெரும் பாக்கியமாகும். ஆனால் குருவை அவ்வளவு எளிதில் யாரும் அடையாளம் காண இயலாது. குருமார்களை இப்படித்தான் என்று யாரும் தீர்மானம் செய்து நிரந்தரமாக பயணிக்கவும் முடியாது. குருமார்களை பணத்தால் வாங்க முடியாது. சிலர் ஞானத்தை தேடி குருமார்களை தேடி பொருள் இழந்து விடுவார்கள்.
பணம் பங்களா என்று பிறர் பொருளை அபகரித்து வாழும் எவருமே போலி குருமார்கள்தான். இங்கு ஆன்மீகத்தை வியாபாரமாக நினைத்து வந்தவர்கள் மதம் சார்ந்த ஆன்மீக அடையாளங்கள் பூண்டு தங்களை தாங்களே குருவென்று சொல்லி விளம்பரம் செய்கிறார்கள். இங்கு எல்லா மதங்களும் இறை தத்துவங்களைத்தான் குறியீடாக வைத்துள்ளன. அந்த தத்துவங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் அதனை ஆடைகளாக சின்னங்களாக அணிந்து கொண்டு மதம் பிடித்து மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். இத்தகு போலி குருமார்களை பின்பற்றும் எவருமே உயர்வு அடைவதில்லை. ஆக உண்மை தத்துவங்களை நாம் புரிந்து கொண்டு விட்டால் நாமே ஞானமடைந்து விடலாம், நாமே இரையாகலாம். ஆக ஞானப்பாதையில் பயணிக்கும் போது நான் எனது என்ற ஆணவ அகங்காரத்தை விட்டு நாம் விலகியிருந்தால் நமக்கான குரு கிடைப்பார். அவர்கள் சிந்தனை முழுவதும் உலக நன்மைக்காகவே இயங்கும். அத்தகு குருமார்கள் காட்டும் வழியில் அடிபிறழாமல் நடப்பவர்கள் மெய்ஞான அனுபவங்கள் எளிதில் கிடைக்கும். ஏனெனில் அவர்கள் உரைப்பது, அடிப்பது, திட்டுவது என எல்லாவற்றிலும் வினைகள் அகழ்வதாகவே இருக்கும். அப்படி வழிநடத்தியும் அதனை ஏற்று நடக்காமல் தான் தோன்றியாக சிலர் செயல்பட்டால் அவர்களுக்கு நடப்பது எல்லாம் எதிர்வினையாகவே இருக்கும். ஆதி சக்தியின் அருள் பெற்ற சிவமாக சீவனாக இயக்குபவர்களே குருமார்கள் என்பதனை மனதில் ஆழமாக பதிந்து கொண்டு பயணித்தால் ஞான வாழ்வு சிறக்கும், அருள் ஞானம் தழைக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.